நண்பர்கள் வணக்கம். இந்த வீடியோவில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்ப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Shaksgam Valley, அதாவது இந்த Shaksgam பள்ளத்தாக்கு விவகாரம் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப சூடான ஹாட் டாப்பிக்காக ஆயிடுச்சு அப்படின்னு பார்க்கப்படுது. நம்ம நாட்டு இராணுவ தளபதி மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து பார்த்தீங்கன்னா சீனாவையும் பாகிஸ்தானையும் பார்த்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான வார்னிங் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இந்தியாவோட நிலத்தை வந்து இந்த பாகிஸ்தான் திருட்டுத்தனமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல சீனாவுக்கு வந்து கிஃப்டாகவே கொடுத்துருச்சு அப்படின்னு பார்க்குறோம். ஏன் இந்த விஷயம் இப்போ ஒரு பெரிய பேசு பொருளாக ஆயிருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சரி, இப்போ மேட்ரு என்னன்னு பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல பாகிஸ்தான் நம்மளுடைய காஷ்மீர், அதாவது காஷ்மீர் என்டையர் காஷ்மீர் நம்மளோட தான். அதில் இவங்க ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க இல்லையா பிஓகே, அதில் இருக்கக்கூடிய அந்த Shaksgam பள்ளத்தாக்கு அப்படின்ற ஒரு இடத்த வந்து சீனாவுக்கு தாரவார்த்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு பார்க்குறோம். இது நம்மளுடைய லடாக் அந்த யூனியன் பிரதேசம் இருக்கு இல்லையா, அதோட ஒரு அங்கம் அப்படின்னு பார்க்கப்படுது. ஆனால் இப்போதைக்கு இதை சீனாவோட கட்டுப்பாடு தான் வச்சிருக்காங்க. அவங்க வந்து அதை சிங்ஜியாங் மாகாணம் அப்படின்ற மாதிரி அழைக்கிறாங்க. இந்த Shaksgam பள்ளத்தாக்கோடைய பரப்பளவு பார்த்தீங்கன்னா சுமார் ஐயாயிரத்தி நூற்றி எண்பது சதுர கிலோமீட்டர் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம இந்தியா இப்போ என்ன சொல்லுது அப்படின்னா, முதல்ல பாகிஸ்தான் அங்கே இருக்கிறதே வந்து சட்டவிரோதம். அப்படி இருக்கும்போது எங்கள் நிலத்தை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு அவங்க யார் அப்படின்னு சீனாவை பார்த்து கேள்வி கேட்டிருக்காங்க நேற்று. அவனுக்கு இந்த உரிமையே கிடையாது. அதனால இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல நீங்கள் போட்ட அக்ரிமெண்ட், ரெண்டு பேரும் சேர்ந்து அக்ரிமெண்ட் போட்டாங்க இல்லையா, இந்த இடத்த வந்து கிஃப்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு, அது ஒரு ஒரு வெத்து பேப்பர் தான், அது செல்லவே செல்லாது அப்படின்ற மாதிரி நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. ஏன் இப்போ இது இவ்வளோ சீரியஸான விஷயமா போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு விஷயத்த நம்ம இங்கே பார்க்கணும். ஒன்று, இராணுவ ரீதியான ரோடு. அதாவது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வந்த சேட்டலைட் இமேஜ் படி ஒரு அதிர்ச்சியான விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனா இந்த Shaksgam பள்ளத்தாக்கில் ஒரு புதிய வந்து ரோட்டை போடுறாங்க. அதாவது எப்படின்னா சாதாரண ரோடெலாம் கிடையாது, மிலிட்ரி கிரேட் ரோடு அப்படின்னு சொல்கிறோம். அது ரொம்ப வேகமாக இந்த மிலிட்ரி கிரேட் ரோடை வந்து அவங்க கட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அதாவது கனரக வாகனங்கள்லாம் போகிற மாதிரி, டேங்குக்கெல்லாம் போகிற மாதிரி இந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ரோடை அவங்க கட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். இந்த ரோடு நேராக எங்கே போய் முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இந்த சியாச்சின் கிளாசியர் பகுதியில் போய் தான் முடியுது அப்படின்னு பார்க்கப்படுது. இதனால இந்த சியாச்சின்ல இருக்கக்கூடிய நம்மளுடைய வீரர்களுக்கு இது மிகப்பெரிய அச்சுறுத்தல் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டபுள் அட்டாக் பிளான், அதாவது இந்த பின்சர் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லப்படுது. சீனாவுக்கு ஒரு நரித்தனம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் வந்து இந்த காரக்கோரம் பாஸ் வழியாக வரலாம் அப்படின்ற ஒரு பிளானு. இந்த காரக்கோரம் பாஸ்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான வழி. இதோட ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்தியா வச்சிருக்கு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சீனா இருக்கு. இது லடாக்ல இருக்கக்கூடிய அந்த காரக்கோரம் மலைத்தொடர் இருக்கு இல்லையா, அது இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்திலேருந்து கிட்டத்தட்ட பதினெட்டாயிரத்தி நூற்றி எழுபத்தாறு அடி உயரத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மலைத்தொடர் அப்படின்னு பார்க்குறோம். இது இந்தியாவையும் சீனாவையும் பார்த்தீங்கன்னா அந்த சீனாவோட இந்த சிங்ஜியாங் மாகாணம் இருக்கு இல்லையா, இது ரெண்டுத்தையும் இணைக்கிற ஒரு முக்கியமான வழியாக இருந்துச்சு.
ஏன் இதுவுமே ஹாட் டாபிக் ஆகுது அப்படின்னா, பழைய சில்க் ரூட்டு, அதாவது முன்ன காலத்தில் பார்த்தீங்கன்னா வியாபாரம் வந்து இந்த வழியாக தான் சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் நடுவே வந்து நடந்துச்சு அப்படின்னு பார்க்குறோம். இந்த இடத்தோட நான் சொன்ன மாதிரி இந்த இடத்தோட ஒரு பக்கத்தை வந்து இந்தியா தன்னுடைய ராணுவ கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு, இன்னொரு பக்கத்தை சீனா வச்சிருக்கு. ஆனால் அந்த பகுதியை அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வச்சிருக்காங்க பார்க்கப்படுது. ஸோ அதுலேருந்து இந்தியாவுக்குள்ள நுழையிறதுக்கு இவங்க எப்போவுமே ஒரு கண்ணை வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறோம். அதாவது பாயிண்ட் ஏ அப்படின்றது அந்த இடத்துல எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காரகோரம் பாஸ். பாயிண்ட் பின்றது என்ன அப்படின்னு பார்க்க இந்த செக்ஷன் பள்ளத்தாக்கு அப்படின்னு பார்க்குறோம். இப்போ இவங்க புதுசாக இங்கே ரோடு போடுறாங்க. அப்போ ரெண்டு ரெண்டு ஏரியாவையும் அவங்க பயங்கரமாக ஸ்ட்ராங் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குறது. அதாவது பாயிண்ட் ஏவும் ஸ்ட்ராங் பண்ணுறாங்க, பாயிண்ட் பியும் ஸ்ட்ராங் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குறோம். இதனால போர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்துச்சுன்னா இந்தியா சைனாவுக்கு இடையே இந்தியாவை வந்து ரெண்டு பக்கத்துல இருந்து இவங்க அட்டாக் பண்றதுக்காக இந்த பின்சர் மூவ்மெண்ட் எடுக்கிறதுக்கு வசதியா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க பிளான் பண்றாங்க. இதை தடுக்கிறது தான் நம்மளுடைய ராணுவ தளபதி இப்போ இவ்வளோ ஸ்ட்ராங்கா, அதாவது அந்த நிலம் வந்து எங்களுது அப்படின்ற மாதிரி ஒரு வார்னிங்கை கொடுத்துருக்காரு. சரி, பாகிஸ்தான் வழியா சீனா ஒரு பெரிய பொருளாதார, அதாவது செப்பக்குன்ற ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, China Pakistan economic corridor. So இந்த விஷயத்தோட அடுத்த கட்டமாக, அதாவது ஃபேஸ் டூவாக தான் இந்த செக்ஷன் பள்ளத்தாக்கு வழியாக இன்னும் அதிகப்படியான கனெக்டிவிட்டியை வந்து அவங்க கொண்டு வரதுக்கு பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல இப்போ சீனா ரோடு போடுறது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணுறது, நிறைய மிலிட்ரி கிரேடு டிபார்ட்மெண்ட்டெல்லாம் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு அங்கே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இதை தான் நம்மளுடைய ராணுவ தளபதி எதிர்க்கிறாரு அப்படின்னு பார்க்குறோம். எங்கள் நிலத்தில் நீங்கள் பண்ணுற எந்த வேலையும் சட்டவிரோதம், நாங்கள் இதை ஒருபோதும் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி இந்தியன் கவர்மெண்ட்டும் இந்திய ராணுவத்தையும் சொல்லிட்டாங்க. இந்த கேள்விக்கு சீனா என்ன பதில் சொல்லியிருக்காங்க நேற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அது வந்து எங்களோட இடம், நாங்கள் ரோடு போடுவோம், என்ன வேணாலும் பண்ணுவோம், நீங்கள் கேட்க யார் அப்படின்ற மாதிரி ஒரு நக்கலாகவும் பேசியிருக்காங்க. திரும்பவும் நம்ம எம்இஏ வந்து அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான பதிலடி கொடுத்துருக்காங்க. லடாக் மற்றும் ஜம்மு காஷ்மீர் முழுசாக வந்து இந்தியாவோட பிரிக்க முடியாத ஒரு பகுதி, அங்கே இருக்கிற நிலத்தை பாதுகாக்க எங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, தேவைப்பட்டதுன்னா நாங்கள் நர்சரி மெஷர்ஸ் எடுப்போம் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய இந்தியன் கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. நர்சரி மெஷர்ஸ்னா என்னன்றதை நான் பின்னாடி சொல்கிறேன். அதே சமயம் பார்த்தீங்கன்னா தைவானோட இஷ்யூ போயிட்டு இருக்கு இல்லையா, சீனாவுக்கும் தைவானுக்கும், இதையும் வந்து நம்ம ஒரு மேற்கோள் காட்டி பேசியிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. சீனா வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மிலிட்ரி எக்ஸசைஸ்லாம் அங்கே பண்ணுறதை வந்து நம்ம இந்தியா வந்து மிக ஸ்ட்ராங்காக வந்து கண்டிச்சிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அந்த பகுதியில் வந்து அமைதி நிலவணும், யாரும் போர் மிரட்டல்லாம் விடக்கூடாது அப்படின்ற மாதிரி தைவானுக்கு ஒரு சப்போர்ட்டான பதிலை நம்ம பேசியிருக்கோம். சரி, இந்தியா இந்த நர்சரி மெஷர்ஸ் எடுப்பா அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, இதுக்கு பின்னாடி ஒரு பிளானே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிநவீன கண்காணிப்பு. ஸோ இப்போதைக்கு நம்ம சைனா கிட்ட என்ன பண்ண முடியும்னா அந்த இடத்த அவங்க எப்படி டெவலப் பண்ணுறாங்கன்ற மாதிரி நம்ம கண்காணி தான் முடியும், டைரக்ட் வார்க்லாம் போக முடியாது. அதுதான் இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இந்த Shaksgam பள்ளத்தாக்கை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணிக்கிறதுக்காக நம்மளோட எம்கியூ நைன் பிரிடேட்டர் மாதிரியான சர்வேலன்ஸ் ட்ரோன் மற்றும் நம்மளோட ஹெரான் ட்ரோன்ஸை வந்துட்டு அங்கே அனுப்புகிறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் சீனா ஒரு செங்கலை நவுத்துனா கூட இந்த ட்ரோன்கள் வந்து அதை கண்டுபிடிச்சிடும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ என்னென்ன அப்டேட் நடந்துட்டு இருக்காங்க, மிலிட்ரி மூவ்மெண்ட் எந்த மாதிரி இருக்குன்றதை நம்ம ஈஸியாக கண்காணிக்க முடியும். அந்த பள்ளத்தாக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த உயரமான மலை சிகரங்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல நம்மளோட M triple seven ultra light ஹவர்ஸஸை வந்துட்டு அங்கே நிறுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் சீனாவோட ரோடு வேலை நடக்கிற இடம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எம் ட்ரிபிள் செவன் ஹவர்ஸ்டர்ஸ்னுடைய டார்கெட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான இடம் அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மிரர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். மிரர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா என்னன்னா, சீனா ரோடு போட்டது அப்படின்னா நம்மளும் அவங்களுக்கு பதிலாக ரோடு போடுறது. நம்ம எல்லை வரைக்கும் பார்த்தீங்கன்னா முக்கியமான ரோடை நம்ம போடணும். அதுக்கு இந்த பார்டர் ரோடு ஆர்கனைசேஷன் பிஆர்ஓ இருக்கு இல்லையா, அவங்க லடாக்ல இருந்து அந்த பள்ளத்தாக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் போகிற மாதிரி மிக மிலிட்ரி கிரேட் ரோட்ஸ் வந்துட்டு குயிக்காக பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பாலங்கள்லாம் அங்கே கட்டிட்டு வராங்க அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா டிபிஓ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டால்பெக் ஓல்டி. இது என்னப்பா டால்பெக் ஓல்டி அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இது லடாக்கோட வடகிழக்கு மூலையில் இந்த காரக்கோரம் மலைத்தொடர் இருக்கு இல்லையா, அதுக்கு அடியில் இருக்கக்கூடிய நம்மளுடைய உலகினே மிக உயரமான விமான ஓடுதளம் அப்படின்னு பார்க்கப்படுது. இதை வந்து நம்ம நவீனப்படுத்திட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்க்குறோம். போர் விமானங்கள் இங்கேருந்து கிளம்புச்சு அப்படின்னா அடுத்த அஞ்சு நிமிஷத்துல இந்த செக்ஷன் பள்ளத்தாக்க போயிட்டு சேர்ந்துரும் அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டும் குயிக்காக நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இது எல்லாமே நம்ம ப்ரிகாஷனரி மெஷர்ஸாக எடுக்கிறது. அதாவது இவங்க இந்த பின்சர் மூவ்மெண்ட்டை எடுக்கிறதுக்கு ரெடி ஆனாங்கன்னா நம்மளுடைய ப்ரிகாஷனரி இது. ஸோ இப்போதைக்கு அதை மட்டும் தான் பண்ண முடியும், டேரக்ட் வார்க்கெலாம் நம்ம போக முடியாதுன்றது நமக்கு நல்லாவே தெரியும். சரி, ஜியோ பாலிடிக்ஸ் மூலியமாக நம்ம என்ன ப்ரெஷர் வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குவாடு, அதாவது இந்த அமெரிக்கா, ஜப்பான் போன்ற நாடுகள் இருக்கு இல்லையா, ஸோ இவங்க கிட்ட சீனாவுடைய இந்த அத்துமீறலை வந்து ஆதாரத்தோட இந்தியா கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு பார்க்கப்படுது. இப்போ அமெரிக்கா இருக்கிறனால எந்த அளவுக்கு நமக்கு சப்போர்ட் கிடைக்கும்னு தெரியாது. ஆனால் ஜப்பானையும் ஆஸ்திரேலியாவும் நம்ம நம்பலாம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அவங்க மூலியமாக கூட நம்ம ப்ரெஷர் எடுத்துகிட்டு போக முடியும்னு பார்க்கப்படுது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சீனாவை ஒரு ஆக்கிரமிப்பாளர் அப்படின்ற மாதிரி முக உலக மத்தியில் நம்ம வந்து முத்திரை குத்தணும் அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா டிப்ளமேட்டிக்காக தான் இப்போ எடுத்துகிட்டு போக முடியும், டைரக்ட் வாருக்கு வாய்ப்பு கிடையாது அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா இந்த Shaksgam பள்ளத்தாக்கில் நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இப்போ ரீசெண்டாக வந்துட்டு இருக்கு. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃப்ரிக்ஷன் பாயிண்டாக வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல இந்த பாகிஸ்தான் வந்து வில்லங்கத்தனமான ஒரு வேலை பண்ணது வந்து இது ரொம்ப முக்கியமான விஷயம் தான். சும்மாவே கிஃப்ட் கொடுத்தானுங்க இவ்வளோ பெரிய இடத்த. எதுக்காக கொடுத்தாங்க அப்படின்னா, அந்த டைமில் சைனா வந்துட்டு பாகிஸ்தான்கிட்ட அந்த இடத்த கேட்டாங்க, அவங்களால அதை மறுக்க முடியல, இழுத்துட்டே வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுலேருந்து அவங்க தான் கையில் வச்சுருந்தாங்க, இழுத்துட்டே வந்தானுங்க. ஸோ எங்கே வந்து இந்தியா பாகிஸ்தான் மேலே போர் தொடுத்து முழு பா காஷ்மீருமே பிடிச்சிருமோ அப்படின்ற ஒரு பயத்தில் சீனாவை உள்ளே இழுத்து விடணும் அப்படின்றதுக்காக இந்த இடத்த அவங்க கிஃப்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போ கிஃப்ட் கொடுக்கறது மூலியமா என்ன ஆகும்னா, முதல்ல நம்ம சீனா கிட்ட மோதுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் போகும் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. ஸோ சீனா கிட்ட நம்மளை கோத்து விடுறதுக்காக மட்டுமே வந்து இந்த விஷயத்த இந்த பாகிஸ்தான் பண்ணியிருக்கு அப்படின்றது தான் இங்கே ஒரு முக்கியமான விஷயமா நம்ம பார்க்குறோம். ஓகே மக்களே, ஸோ இந்த செக்ஷன் பள்ளத்தாக்கு விவகாரத்தில் வந்துட்டு நம்ம கவர்மெண்ட் எடுத்திருக்க முடிவு பற்றி நீங்கள் சொல்லுங்கள். மேலும் என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் மூவ்மெண்ட்லாம் எடுக்கலாம் அப்படின்ற உங்களோட கருத்தையும் நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிக்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன். ஓகே, வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் நம்புறேன். கண்டிப்பாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் thank you, bye, Jai.